Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
விறகு ஏற்றிச் சென்ற டிராக்டர், ஹை-ஸ்பீடில் வந்த தனியார் பஸ், மேம்பாலத்தில் கேட்ட அலறல், பாட் பாட்டாக சிதறிய வண்டி, பைபாஸில் காவு வாங்கப்பட்ட உயிர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது மடப்பட்டு. இதன் வழியாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை செல்வதால் மடப்பட்டு எப்போதும் பரபரப்பாகவே காணப்படும். இந்த நிலையில் மடப்பட்டு மேம்பாலத்தில் விறகு ஏற்றிக்கொண்டு டிராக்டர் ஒன்று சென்றுள்ளது. அப்போது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி நோக்கி சென்ற தனியார் சொகுசு பேருந்து டிராக்டர் மீது அதிவேகத்தில் மோதியுள்ளது. நொடிப்பொழுதில் நடந்த இந்த கோர விபத்தில் டிராக்டர் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் தனியார் பேருந்தின் முன்பக்கம் சேதமடைந்த நிலையில் தலைக்குப்புற கவிழ்ந்த டிராக்டர் இரண்டாக உடைந்தது. அதில் டிராக்டரில் ஏற்றி வந்த விறகுகள் தேசிய நெடுஞ்சாலையில் சிதறியது. உடனே அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். அதில் சம்பவ இடத்திலேயே டிராக்டர் ஓட்டுநர் உயிரிழந்தது தெரிய வந்தது. ஆனால் நல்வாய்ப்பாக தனியார் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் மாற்று ஓட்டுநர் படுகாயமடைந்தது தெரிந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவசர ஊர்திக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் விபத்து நடந்த இடத்திற்கு வந்த அவசர ஊர்தி மூலம் விபத்தில் காயமடைந்தவர்கள் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்கள் தொடர் சிகிச்சையில் இருக்கும் நேரத்தில் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் விபத்து நடந்த இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை சரி செய்ய தற்காலிகமாக மாற்றுப்பாதையில் போக்குவரத்தை மாற்றினர். இதையடுத்து கிரைன் மூலம் விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை மீண்டும் தேசிய நெடுஞ்சாலையில் சரி செய்தனர். இதனால் மடப்பட்டு மேம்பாலத்தில் சில மணி நேரம் கழித்து போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த திருநாவலூர் போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விபத்து நடந்த காரணம் பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே விறகு ஏற்றிச் சென்ற டிராக்டர் மீது தனியார் சொகுசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் டிராக்டர் ஓட்டுநர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.